இன்றைய தமிழக சூழல் இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள் நல்லா தெரியும். அரசு பட்டியல் சமூக மக்களை மூன்றாம் தர மக்களாக நடத்துகிறது என்பதுதான் குற்றச்சாட்டு. அதோடு மட்டுமல்லாமல் இந்த பட்டியல் சமூக மக்களுக்காக தொடர்ந்து சட்டமன்றத்தில் ஒலித்து வரும் ஒற்றை குரலான ஜெகன்மூர்த்தியாரின் குரலை நசுக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் தொடர்ந்து அவரை இழிவுபடுத்தும் நோக்கோடு சில நடவடிக்கைகள் தமிழகத்தில் நடைபெற்றது. மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலையில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு லைஃப் த்ரெட்டன் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நாங்கள் விலகி நின்று கொண்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அதிலிருந்து தொடர்ந்து இந்த அரசு செய்கிற சில விஷயங்களை சட்டமன்றத்திலோ பொதுவெளியிலோ கேட்கிற எல்லா அம்பேத்கர் இயக்க தலைவருக்கும் ஒரு நெருக்கடியான சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் மட்டுமல்லாமல் இங்கே இருக்கிற இந்த அம்பேத்கர் இயக்க மக்களை, பட்டியல் சமூக மக்களை சென்னையை விட்டு அப்புறப்படுத்துகிற அந்த மண்ணோடு இருக்கிற தொடர்பை அழிக்கிற வேலையை தொடர்ந்து தமிழக அரசு செய்கிறது. இதை தடுத்து நிறுத்த முற்படுகிற எல்லா தலைவர்கள் மீதும் அரசு காழ்ப்புணர்ச்சியை கொண்டு நடவடிக்கை எடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் அது காவல்துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சரி, பட்டியல் சமூக அதிகாரிகள் தொடர்ந்து பழிவாங்கப்படுகிறார்கள். எனவே ஒரு இன்செக்யூர் நிலை இங்கே தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கு. இந்த பட்டியல் சமூக தலைவர்கள் மீதான தாக்குதல் குறித்து ஐநா மன்றத்திலும் 2 நாட்களுக்கு முன்பு அது புகாராக தரப்பட்டு அந்த புகார் நாளை ஐநா மன்றத்தில் மனித உரிமைகள் பிரிவில் விசாரணைக்கு வருகிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் இருக்கிற அம்பேத்கர் இயக்க தலைவர்கள் ஒருங்கிணைந்து தமிழக கவர்னரை சந்தித்து புகார் கொடுக்க இருக்கிறோம். அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறுகிறது.
இந்த புகார்ல என்ன சாராம்சம் என்ன?
அதுதான் சார், இப்போ கவர்மெண்ட் வந்து ஏற்கனவே தயாநிதி மாறன் அவர்கள் சொன்ன மாதிரி எங்களை மூன்றாம் தர மக்களா நாங்கள் அப்படின்னு சொன்னார் இல்லையா, எஸ்சி மக்களா நாங்கள் மூன்றாம் தர மக்களா அப்படின்னு சொன்னார் இல்லையா, அந்த பார்வை அரசு இன்றைக்கு ஒட்டுமொத்தமான பட்டியல் சமூக மக்கள் மீது வைக்கிறது. வேங்க வயலை தொடர்ந்து இன்றைக்கு அதே போல இன்னொரு ஊரிலும் நடந்திருக்கிறது. வடகால் பகுதியில் நடந்தது. வடகால் பகுதியில் நடந்த கலவரத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் எதற்காக இந்த ஊரில் சண்டை நடந்ததுன்னு கூட வெளியில சொல்லுவதற்கான வாய்ப்பு இல்லை. எது எங்கள் ஊரில் வந்து ஏதோ பெட்ரோல் பங்கில் சண்டை நடந்து, ஒயின் ஷாப்பில் சண்டை நடந்துன்னு இந்த குறிப்பிட்ட வடகால் காலனி மக்களை அசிங்கப்படுத்துகிற வேலையை அரசாங்கம் செய்கிறது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்போ நாங்கள் என்ன ஃபீல் பண்ணுறோம்னா, மக்களுக்கும் ஒரு செக்யூர் இல்லை, இந்த மக்களின் பிரதிநிதிகளாக செயல்படுகிற சட்டமன்ற உறுப்பினர் உட்பட பல இயக்க தலைவர்களுக்கும் தமிழக அரசில் இன்றைய நிலவரப்படி ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது. இந்த சூழலை மத்திய அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்வதற்கு தான் கவர்னரை சந்திக்கிறோம்.
அண்ணா, நீங்க வந்து மூர்த்தியாரோட வீட்டுல பேட்டி கொடுத்தீங்க, ஒரு பேட்டி. திருமாவளவனோட திசை திருப்பதா இவரை அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா திசை திருப்புற மாதிரி தெரியலையா அதை அரசு?
இல்லை, திசை திருப்புறதுன்னா என்ன, பேரணி வழியை திசை திருப்புறாங்களா?
அது அப்படிதான் சொல்றீங்க.
அந்த பேரணி செய்தி ஒரு 3 மணிக்கு பேரணி தொடங்க இருக்கிறது. இந்த ஜெகன்மூர்த்தியார் கைது, ஜெகன்மூர்த்தியார் தப்பி ஓட்டம் அப்படின்னு எதுக்கு 12 மணிக்கு அந்த செய்தியை போடுறீங்க? இப்போ மீடியாக்கள் அந்த செய்தியை போடுதுன்னா அந்த மீடியாக்களுக்கு செய்தியை கொடுத்தது யார்? இப்போது நீங்கள் அந்த ஜெகன்மூர்த்தி அண்ணன் சம்பந்தப்பட்டதாக சொல்லப்படுகிற விஷயம் 7ஆம் தேதியிலிருந்து தொடங்கி நடக்குது. ஏன் பர்டிகுலராக அந்த டேவை செலக்ட் பண்ணீங்க? அதுக்கு முன்னால் போயிருக்கலாம், இல்லை அந்த பேரணி நடந்த பிறகு அதுக்கு பின்னால் போயிருக்கலாம், இல்லை ஒரு சம்மனை கொடுத்திருந்தால் நாங்கள் சட்டத்தை மதிக்கிற இந்திய குடிமகன்கள், ஒரு சம்மன் கொடுத்திருந்தா அழகாக விசாரணைக்கு ஆஜராகிருக்க போகிறாரு. எதுக்கு வந்து நீங்கள் வேணும்னே ஒரு அசாதாரண சூழலை ஏற்படுத்தும் விதமாக ஒரு 200-300 போலீஸ் போய் அவரை வீட்டை முற்றுகையிட்டு அதனால் ஒரு பதட்டம் ஏற்பட்டு அப்போ அன்றைக்கு முழுக்க விடுதலை சிறுத்தைகள் பேரணி அந்த செய்தி மறைக்கப்பட்டு ஜெகன்மூர்த்தியார் தப்பி ஓட்டம் என்னமோ இவங்க தான் பர்தாவை எடுத்து கொடுத்த மாதிரி பர்தா போட்டுக்கொண்டு ஜெகன்மூர்த்தியார் தப்பினார்னா இந்த செய்தியை ஊடகங்களுக்கு கொடுப்பது யார்? இல்லை ஊடகமாக அவங்களா போட்டுக்கிறாங்களா? அப்போ இந்த செய்தியை காவல்துறை அல்லாமல் உளவுத்துறை அல்லாமல் வேறு யாரும் கொடுக்க முடியாது. அப்போது தொடர்ந்து சட்டமன்றத்தில் அதற்கு முன்னால் பூவை மூர்த்தியார் அவர்கள் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசிய உரை சம்பந்தமான புத்தகம் வெளியிடப்படுகிறது. அந்த புத்தகத்தில் இதுவரை இந்த 4 ஆண்டுகளில் சட்டமன்றத்தில் ஜெகன்மூர்த்தியார் இந்த பட்டியல் சமூக மக்களுக்காக வைத்த கோரிக்கைகள், பேச்சுகள், தீர்மானங்கள் அனைத்தும் அந்த புத்தகத்தில் இருக்கிறது. இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் எல்லாரும் இவங்க என்ன நினைக்கிறாங்க, அரசு அம்பேத்கர் இயக்க தலைவர்னா அண்ணா அறிவாலயத்துக்கு அடிமையாக இருக்கணும், வேற யாரும் அரசு செய்கிற எந்த செயலையும் விமர்சித்து விடக்கூடாது என்பதில் இவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். எனவே தான் இங்கே வந்து ஒரு இன்செக்யூர் நிலை தமிழகத்தில் இருக்கிறதா நாங்கள் உணர்றோம்.